Hello viewers, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் சிறகடிக்க ஆசையுடைய அப்கமிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. எஸ், நான் ஆல்ரெடி கெஸ் பண்ணது தான். சுதாகரோட விஷயம் வந்து முத்துக்கு தெரிய வந்து ஸோ மீனாட்டை ஏன் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற மாதிரி இருந்திருக்கு. ஸோ ஃபுட்டேஜுமே அங்கே டெலீட் ஆனதால இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒருவேளை அந்த ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே முத்துக்கு வந்து கோவம் அதிகமாக இருக்கும் இல்லையா? இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சீதா வந்துட்டு அந்த ஃபுட்டேஜஸ் ஆல்ரெடி ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த க்ளூ வேணா இங்கே யூஸ் ஆகலாம். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சு சீதா ஒருவேளை நான் அன்னைக்கே எடுத்து வச்சிருந்தேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து சார்ட் அவுட் பண்ணலாம். பட் இந்த பிரச்சனை ஒரு பக்கம் சார்ட் அவுட் ஆனாலும் முத்து வந்து மீனாவை அடிக்க போன விஷயம் உண்மையிலே ஸ்டோரியில வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் சந்திராமா முத்துவை பத்தி மீனா எது சொன்னாலும் இல்லை ஓரளவுக்கு ஒரு நல்ல மனுஷன், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அந்த மாதிரிலாம் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் இந்த டைம் நேர்லயே அவர் அடிக்க போறதை பார்க்கும்போது உண்மையிலே சந்திராமாவுடைய மனசு வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் முத்து எந்த ஒரு சின்ன தப்பு பண்ணாலுமே அது சந்திரம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் தான் கிரியேட் பண்ணும். ஸோ அவர் மேலே ஒரு டிசப்பாயின்மெண்ட் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோரியில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபைனலாக முத்து மீனாவுடைய செப்பரேஷன் ட்ராக். ஒரு சீரியல் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லவ் ட்ராக் வச்சு அதுக்கப்புறம் செப்பரேஷன் ட்ராக் கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ அந்த வகையில் சிறகடிக்க ஆசையில் செப்பரேஷன் ட்ராக் எப்படி வரும் அப்படின்னா, முத்துவுடைய பாஸ்ட் வந்து வீட்டுக்கு தெரிய வரும்போது, அதாவது முத்து வந்து ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயினார் இல்லையா, ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு ட்ரூத் ரிவீல் ஆகும்போது கண்டிப்பாக மீனாவுடைய அம்மாக்கு முத்து மேலே ஒரு சின்ன ஒரு இது கிரியேட் ஆகும். ஏன் அப்படின்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா கூட ஒரு வகையில் அவர் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்க சான்ஸ் இருக்கு. பட் மீனாவுடைய அம்மா வந்துட்டு ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மனுஷனோட எப்படி வாழ முடியும், ஸோ ஏதாச்சும் பிரச்சனை வரும், ஏதாச்சும் ஒரு அவருக்கு குணங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணி அந்த இடத்துல முத்து மீனாவுடைய செப்பரேஷன் ட்ராக் வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. என்னதான் முத்து மேல தப்பே இல்லை அப்படின்னாலும் ஒரு அம்மாவா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தனோட ஒரு பொண்ணு எப்படி வாழ முடியும், ஸோ அவங்களுக்கு குணாவசியங்கள் மாறும், ஸோ அது மாதிரி அவர் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ பட் அவங்க கூட வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எல்டர் பேரண்ட்ஸ் யோசிப்பாங்க. என்னோட இந்த கெஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு தெரியல. பட் இதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் சந்திரம்மாவை ஒரு பாசிட்டிவா மூவ் பண்ணிட்டு திடீர்னு கொஞ்சம் இந்த மாதிரி அவங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி சீன்ஸ் கொண்டு வரும்போது இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால யோசிக்க முடியுது இல்லையா? அதே போல் நேற்று ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுலேருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன மறுபடியும் முதல்ல இருந்து சீரியல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, லைக் அகைன் ஃபைட் சீன்ஸ் வருது, இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு முத்து மீனாக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி வந்துச்சு, இப்போ மறுபடியும் அகைன் பிரச்சனை வருது அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. பொதுவாக சீரியல்ஸில் இந்த மாதிரி நடக்கிறதுனா சாதாரணமான விஷயம் தான். கொஞ்ச நாள் லவ் ட்ராக் போனால் கொஞ்ச நாள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கியூட் சண்டை அடிக்கடி வந்தால் மட்டும்தான் சீரியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். எல்லா நாளுமே லவ் ட்ராக் வச்சு கொண்டு போயிட்டு இருந்தோம்னா நெகட்டிவிட்டி இல்லாமல் போயிட்டு இருக்கும்போது சீரியல் வந்து ஒரு கட்டத்தில் என்ன இது ஒன்றுமே இல்லாமல் போகுது அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே இல்லைனால தான் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் ஸ்டோரி இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் ட்ராக்ஸ் ஆட் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு ஸ்டோரி வரும்போது அப்போ அது ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்காக தெரியும். ஸோ இப்போ இந்த மாதிரி கொண்டு போகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இதையே கண்டினியூ தான் பண்ணக்கூடாது. ஆனால் சிறகடிக்க ஆசை டீம் வந்து அது நல்லாவே கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் லவ் ட்ராக் வச்சாலும் கொஞ்ச நாள் இந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் வச்சு மேட்ச் பண்ணிடுறாங்க. ஸோ அப்கமிங்கும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஸோ அப்கமிங் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நான் டீம்கிட்ட கேட்ட வரைக்குமே ஸோ அவங்க சொன்ன ட்ராக்ஸ் வச்சு படி பார்த்தா உண்மையிலே அடுத்து வர எஸ் எபிசோட்ஸ் வந்து ஒரு நியர்லி ஒரு 20 எபிசோட்ஸ் கிட்ட ரொம்ப ஃபயரான எமோஷ்னலான எபிசோட்ஸ் நிறையவே வர சான்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்களேன். நான் ட்விஸ்ட் எதுவும் ரிவீல் பண்ண விரும்பல. பட் ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்ப தரமாக வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ யாரெல்லாம் சிறகடிக்க ஆசை அப்கமிங் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.